அனைவருக்கு வணக்கம் சற்று உங்களை த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்க குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறுக்காமஸ்கிப்பிடமாக பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிறதுக்கு பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்க்குற பெல் பட்டனும் கிளிக் பிடிக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் திருநெல்வேலி உட்பட பல்வேறு இடங்கள் கனமழை பெய்துள்ளது குறிப்பாக அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை தான் அறிவிக்கப்பட்டனர் அதேபோல் நேற்றைய தினம் கன்னியாகுமரியில் முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் நான்காம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தென்கிழக்கு அரிபிரல் பகுதியில் நிலை கொண்டிருந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி ஒன்றும் உருவாகியுள்ளது இதன் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அதன்படி திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் நான்காம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்ய உள்ளது தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூதம் காணப்படும் நகரில் ஒரு சில பகுதி பகுதியில் லேஸ் மல் மிதனையும் அவ்வப்போது இடிக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சூறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் மட்டும் அப்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் மலையின் தாக்கம் படிப்படியாக குறைய னர் தற்போது அறிவிக்கப் பன்னர் மீண்டும் அர்த்தியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்